இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் பதினான்கு. தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் தாவீதோடு கூடவே இருந்தாராம். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்தே தாவீதுக்கு விரோதமாக சவுல் பொறாமைப்பட்டதுனால தாவீதை எப்படியாவது கொன்று போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் வைக்கிறாரு. அதற்கான எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. சுரமண்டலத்தை வாசித்து கொண்டிருந்த அந்த தாவீதை எப்படியாவது கொலை செய்யணும். காரணம் என்னன்னா பொறாம. தாவீதை எல்லாரும் உயர்த்திட்டாங்க, சவுலுக்கு அந்த உயர்வு கிடைக்கல. தாவீதை எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க, சவுலுக்கு அந்த புகழ்ச்சி கிடைக்கல. எல்லாரும் என்னை விட தாவீதை பெருமையாக பேசுகிறாங்களே அப்படின்ற ஒரு பொறாமை வந்தது நிமித்தம் தாவீதை கொலை செய்யும்படியாக சவுல் நிறைய பிளான் பண்ணுகிறாரு, அதற்கான காரியங்களை செய்கிறாரு. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தாராம். கர்த்தர் கூட இருந்ததுனால தாவீதை ஒன்றும் செய்ய முடியவில்லை, தாவீதை அசைக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு விரோதமாய் பல நபர்கள் எழும்பலாம், தீமையான காரியங்களை செய்ய நினைக்கலாம். நீங்க ஒர்க் பண்ற இடமா இருக்கலாம், உங்க சொந்த வீட்டுல கூட இருக்கலாம், நீங்க வசிக்கிற பகுதியில கூட இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். காரணம், கர்த்தர் கூட இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூடவே இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் கூட இருக்கும்போது எந்த காரியத்தை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம தலையில் இருக்கிற முடி கூட எண்ணப்பட்டிருக்கிறதாம். தேவ சித்தம் இல்லாமல் அது ஒன்று கூட கீழே விழாது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் கூடவே இருக்கிறார். கர்த்தர் ஆச்சரியமாக நடத்துவார். விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் அது வாய்க்காமல் போகும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தாவே, தாவீதோடு கூட இருந்தீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். கர்த்தர் கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். விரோதமாய் எழும்புகிற நபர்களை கர்த்தர் சந்திக்கிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினால அது வாய்க்காமல் போக பண்ணுகிறபடியினால நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். வேலை இல்லாத தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல வேலை வாய்ப்புகளை தாங்கப்பா. கடன் பாரங்கள் மாறட்டப்பா. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டப்பா. வியாதியோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக, கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. தடைகளை மாற்றுகிறபடியினால ஸ்தோத்திரம். குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.